அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு கடவுளே தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம், உலக புகழ் பெற போகும் கன்னிராசி. 11/11/2025 தேதி முதல் குருவினுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்தவர் தற்போது நவம்பர் 11ஆம் தேதி முதல் அங்கு வக்ரம் பெறுகிறாரு. அது மட்டுமில்லாமல் சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும் கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகு இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழ்பவர் தான் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களால் எந்தவித பாதிப்பும் இல்லாது தனி பெருமையுடன் திகழும் குரு 30 முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் ஆச்சாரியர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியர் ஆவர். வேதங்களினால் பெருமை பெயர்ப்பது அந்தணர்களுக்கு பசுக்களுக்கு ஆன்மீக சக்தியை தருபவர் குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசனியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு பலம் சுபபலம் அல்லது ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றுள்ளவர்கள் வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உழைக்க புகழ் பெற்ற மேதைகள், அதேபோல் பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோருடைய ஜனனகால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் பலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். அதே போல வேதம் அறிந்த பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் அதிபதி கிரகம் குரு பகவானான இவரே. அது மட்டுமில்லாமல் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக எளிமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையினால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். குறிப்பாக தாய் நாட்டின் நலனுக்காக உங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோருடைய ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய ஜாதகக்காரர்கள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், தியாகம் நடத்தும் முயற்சிகள், அதேபோல் பிரசித்தி பெற்ற தீர்த்த தல தரிசனம் பாக்கியமும் கிடைக்க இருக்கு. ஆகியவற்றை பெற்று மகிழ்வீங்க. கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை இருப்பதால் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட தருணங்கள்ல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரிகளினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத நிம்மதியை மன நிம்மதியும் அளிக்க வாழ்க்கையை குரு பகவானை மட்டும் கை கொடுக்க முடியுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடக ராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக கன்னி ராசியைச் சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. கன்னி ராசியைச் சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்களும் உழைப்பும் அதிகமாக இருப்பினும் அவற்றிற்கேற்ற நற்பலன்களை அளித்தருள்வாருங்க குரு பகவான். பணப்பற்றாக்குறை என்பது ஓரளவு தீர இருக்கு. அந்த அளவிற்கு வருமானம் உயருங்க. பல குடும்ப பிரச்சனைகள் நல்லபடியாக தீர இருக்கு. கணவன் மனைவிக்குள் மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற ஒரு சிறந்த ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கன்னிராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் இத்தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானமாகிய குரு பகவான் சஞ்சரிப்பதால் அதிக அலைச்சலையும் பிரயாணங்களையும் வேலை பார்க்கும் இடத்தில் கடின உழைப்பையும் ஏற்படுத்தினாலும் அதற்கேற்ற அளவு அங்கீகாரத்தையும் பெற்று தருவாருங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஜனன கால கிரக நிலைகளும் தற்போது தசாபுக்திகளும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதுவரை காரணம் இல்லாமலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வு இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசினருக்கு வேலை தந்து அருள் புரிவார் குரு பகவான். தற்காலிக பணியில் அன்பர்களுக்கு பணி நிரந்தரமாக இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா இப்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஆசை நிறைவேறும். இருந்தாலும் வேலை சுமையும் உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக இருக்கும் இத்தருணத்துல குரு பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால மிக கடுமையான போட்டிகளையும் கூட வெற்றிகரமாக சமாளித்து லாபம் அடைய இருக்கீங்க என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. அலைச்சலும் உடல் உழைப்பும் உடலில் சோர்வை ஏற்படுத்துங்க. நெருக்கடியான தருணங்கள்ல நிதி நிறுவனங்களுடைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்த நிலையில் இனி அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வெளிநாடு சென்று வர வேண்டிய அவசியம் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்பட இருக்கு. குருவும் அலைச்சலையும் உழைப்பையும் கொடுத்து அதன் பின்னரே லாபத்தை தந்தருள்வார். அதே போல் சந்தையில் மிக கடுமையான போட்டிகளையும் கூட திறமையுடன் சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்க இருக்கு. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதும் அது மட்டும் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் எடுத்து காட்டுது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானின் இந்த சஞ்சாரத்தின் காரணமாக பல மாதங்களாக எந்தவித முயற்சியிலும் ஈடுபடாது கவலையுற்று இருந்த திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு குரு பகவானுடைய உதவிக்கரம் நீட்டி அருள் புரியக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கலைத்துறையினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இதனால் உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்விக்கு அதிபதியான புதனின் ஆட்சி வீடு, அங்கு குரு அமர்ந்து ஜீவனக்காரகரான சனி பகவானையும் அவருடன் சேர்ந்துள்ள ராகுவையும் பார்ப்பது உங்களுக்கு யோக பலன்களை அளிக்கக்கூடிய கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மிகச் சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. கல்வி செல்வத்தையும் ஞானத்தையும் பக்தியையும் அளிப்பதில் குருவுக்கு இணை அவரே தாங்க. இதனால் பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை விட்டு கடக ராசிக்கு மாறியவுடன் பூமிக்காரகரான் செவ்வாயின் ராசியான விருச்சகத்தை தனது ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார். இதனால் நல்ல முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகாரமாக அமைகிறது.